நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கிராம பார்வை செய்திகள்.
அந்த வகையில மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகள் அவர்களுக்கு முன்னூறு மரக்கன்றுகளை பரிசாக அளிக்கும் காஞ்சிபுரம் மனித உரிமை நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் தா முரளி அவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு ஒன்றிய செயலாளர் ப வரதராஜ் அவர்கள், மனித உரிமை நலப்பிரிவு ஒன்றிய செயலாளர் வி ஜோதி கலந்து கொண்டு இந்த விழா மேடையில் மாணவ செல்வங்களுக்கு மரக்கன்றுகளை வழங்குகிறார்கள். மக்கள் உரிமை பாதுகாப்பு கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள்.